உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை விற்று பணம் பெற நம்பிக்கையான நிறுவனம் மேக்ஸ் கோல்ட். கால் 04445454545. தங்கம்னா காசு, அது விற்கணும்னா மேக்ஸ்.
எப்பவுமே ஜப்பானில் வந்து இந்த தென்னிந்திய நடிகர்களுக்கு, அதுவும் குறிப்பாக நம்மூர் ரஜினிகாந்த், விஜய்க்கெல்லாம் ஒரு பெரிய மாஸ் அங்கே உண்டு. வந்து இந்த மாஸ் வந்து இந்திய சினிமாவில் இருக்கிற பல பேருக்கே வந்து ஒரு உறுத்தலாக இருந்தது. முத்து படம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ஓட்டம் ஓடிச்சு வந்து முத்து தான் ஹையஸ்ட் வசூல் வந்து. அந்த முத்து படத்துக்கு அப்புறம் ரஜினி ஸ்டைலில் வந்து ஜப்பான் நாட்டை சேர்ந்தவர்கள்லாம் அந்த ஸ்டைலில் பேசுறது, அந்த ஸ்டைலில் ஒருத்தர் ஆட்டோ ரிக்ஷாலாம் ஓட்டுற மாதிரி, ரிக்ஷா ஓட்டுற மாதிரிலாம் வந்து போஸ்ட்லாம் கொடுத்துருந்தார். அவ்வளோ பெரிய எதிர்பார்ப்பு. ரஜினிக்குன்னு ஒரு ஃபேன்ஸ் அங்கே இருக்கிறாங்க. அதே போல் விஜய்க்கு. ஏன்னா இப்போ தவெக கட்சி ஆரம்பித்த பிறகு பனையூரில் இருக்கிற அந்த அலுவலகத்துக்கு 3 ஜப்பான் ரசிகர்கள் விஜயை பார்க்கறதுக்காகவே வந்திருந்து அங்கே மீட் பண்ணி அவனோட ஃபோட்டோ எடுக்க சொல்லலாம். அவ்வளோ பெரிய பயங்கர ஒரு ஆர்வம் அவங்க இதுவில் சொல்ல முடியாத அளவுக்கு. அப்படி என்ன சொல்கிறது வந்து ஏதோ பார்த்துட்டோமே, இந்த அளவுக்குலாம் கூட ஜப்பானில் இருப்பாங்களா அப்படின்னு எனக்கு பெரிய ஆச்சரியமான ஒரு விஷயம் என்னென்னா, ரஜினிக்கான ஃபேன்ஸ் வந்து எக்கச்சக்கம். அதை அங்கே அதை மைண்டில் வச்சுக்கிட்டு தான் புஷ்பா 2 படத்தை இந்த கடந்த 16ஆம் தேதி ஜப்பானில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஜப்பானில் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. 15ஆம் தேதி அல்லு அர்ஜுன், ராஷ்மிகா மந்தனா இவங்கெல்லாம் போயிட்டு இந்த ஸ்டைல் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த இங்கே இருக்கிற ஜப்பான் ரசிகர்லாம் வச்சு புஷ்பானா பூ நினச்சியாடா ஃபயரு, புஷ்பானா ஃப்ளவர் நினச்சியாடா ஃபயர் அப்படின்ற மாதிரி பயங்கரமாக இது பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே புஷ்பா 2 அங்கே பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிடும் அப்படின்லாம் நிறைய பேர்லாம் எதிர்பார்த்துருந்தாங்க. ஒரு பெரிய ரேட்டு கூட அந்த படத்தை வாங்கியிருந்ததா சொல்லியிருந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த ஜப்பான் ரசிகர்களுக்கு என்னன்னு தெரியல, வந்து பிடிக்காமல் போயிடுச்சு. அது என்ன காரணமோ உலகத்தில் இப்போ நம்ம ஜாக்கி சானை உலகம் முழுக்க எல்லாருக்குமே பிடிக்கும், பிடிக்காத நாடாக இருக்குது ஜாக்கி சானை வந்து அப்படி தான் வந்து. ஆனால் அல்லு அர்ஜுன் படத்தை புஷ்பா 2 முதல் நாள் கலெக்ஷனே ரொம்ப கம்மியாகி போய் அடுத்தடுத்த நாளில் வந்து ஒன்றுமே இல்லை, வந்து கூட்டமே இல்லை அப்படின்னு அப்படி தூக்கி வச்சுட்டாங்க. அப்போது அங்கே இருந்த ரசிகர்கள், படம் பார்க்க வந்த ரசிகர்கள் வந்து இது ரஜினிகாந்த் படம் இல்லையா, இது விஜய் படம் இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. வந்து என்னென்னா விட்டு தான் பார்ப்போமே அப்படின்னு. அங்கே புஷ்பா எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுது, அந்த ஸ்டைல்லாம் எப்படி வருதுன்னு பார்த்தா ரசிகர்களோட மண்ணில் ஒன்றுமே சொல்ல முடியாது, அப்படியே தூக்கி அதை வச்சுட்டாங்க. வந்து சொல்கிறதுக்கான காரணம் என்னென்னா, சில பேருக்கு மட்டும்தான் அந்த கரிஷ்மா வந்து வேர்ல்டில் உள்ள மக்கள்கிட்ட ஒர்க் அவுட் ஆகும் வந்து, சில பேருக்கு ஒர்க் அவுட் ஆகாது வந்து. சில அல்லு அர்ஜுன் சொன்ன உடனே கண்டிப்பாக இன்னொருத்தர் முக்கியமாக சொல்லி ஆகணும். நீங்கள் ஊருங்களில் அந்த காலத்துலலாம் சொல்லுவாங்க வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற பொண்ணுங்கள்லாம் வந்து வெளியே போகக்கூடாது, கண்ணு பட்டுருவோம் அப்படின்னுவாங்க வந்து. அது என்னென்னா இந்த வாயும் உயரமாக இருக்கிறாங்க பாரு சொல்லுவாங்க, ஊரில் பேசிப்பாங்கல்ல, இந்த பொண்ணுக்கு பாரு எவ்வளோ பெரிய வயிறு பாரு, அது வந்து கண் திருஷ்டியாக மாறிடும், வெளியே வெளியே போகாதீங்கன்னுவாங்க. இன்றைக்கி வந்து ஃபோட்டோ ஷூட் பண்ணுற அளவுக்கு ஆயிடுச்சு வந்து. இத்தனை மாதத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அத்தனை மாதத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அப்புறம் வந்து இந்த இது வளகாப்பப்போ ஒரு ஃபோட்டோ ஷூட்டு, அது மாதிரி ஆயிடுச்சு.
அல்லு அர்ஜுனை வச்சு இப்போ இயக்கிக்கிட்டு இருக்க அட்லியோடைய மனைவி அட்லிலாம் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்து அட்லியோட மனைவி பிரியா வந்து ஒரு பதிவு போட்டிருக்காங்க. வயிறு பெருசாக கர்ப்பிணியாக இருக்காங்க. வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து ஒரு புது மெம்பர் வரப்போகிறாரு, இப்போ இது உலகத்துக்கு ரொம்ப முக்கியமான செய்தியா அப்படின்னு நீங்கள் கூட சொல்லலாம். வந்து சினிமா செய்தி தானே வந்து. ஏன்னா அட்லி அல்லு அர்ஜுன் ஜவான்னு ஒரு படத்தை ஷாருக்கானை வச்சு எடுத்து இந்தியில் ஒரு பெரிய மாஸ், ஷாருக்கானுக்கே பெரிய ஆச்சரியமாகி போச்சு. அதுக்கு முன்னாடி ஷாருக்கான்லாம் படங்கள் பூரா வேலைக்கு ஆகலை. இங்கே அட்லி மேலே விமர்சனம், அந்த படத்துலேருந்து உருவி எடுக்கிறாரு, இந்த படத்துலேருந்து எடுக்கிறாரு, அந்த படத்தையே அப்படி காப்பி அடிச்சு எடுக்கிறாரு. இந்த தெரிய ரீ ரிலீஸ் ஆக போகுது. இது என்ன சத்திரியன் படம், சத்திரியன் படத்தை அப்படியே தூக்கி உல்டா பண்ணி வச்சிருக்காரு பண்ணால் கூட ஏதாவது ஒரு மேஜிக் பண்ணி அந்த படத்தை ஓட வச்சிடுறாரு. அது ஒரு பெரிய திறமை தான். அது நீங்கள் என்ன வேணாலும் விமர்சனம் பண்ணிங்க. ஜவான் படத்து மேலேயே நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தவங்கலாம் ஏங்க இது அந்த தமிழ் படங்க, இது இந்த தமிழ் படங்கன்னு இதெல்லாம் உருவி வச்சுட்டாருன்னு பார்த்தா பாலிவுட்டில் இந்திய ரசிகர்கள் அதை கொண்டாடி 1000 கோடிக்கு முன்னாடி நிறுத்திட்டாங்க. இதனுடைய வெளிப்பாடு தான் அல்லு அர்ஜுனை வச்சு ஒரு படம் பண்ணுறாரு. அது என்னென்னா ஒரு super hero subject, pan world படம். அது அவ்வளோ பெரிய முதலீடு அந்த படத்தில் இருக்குது அப்படின்பொழுது இதுக்கிடையில் இந்த அப்டேட் இருக்குல்ல, இந்த ஃபோட்டோ ஒன்று எங்கள் வீட்டுக்கு ஒரு புது கெஸ்ட் வரப்போகிறாங்கன்ற அந்த ஃபோட்டோ வந்து பெரிய அளவில் வைரல் பண்ணி விட்டுருக்காங்க. என்னென்னா உண்மையிலே நம்ம தமிழ் இயக்குனர் தாங்க வந்து அவர் மும்பையிலே செட்டில் ஆகிட்டார். அவர் மேலே எவ்வளோ உருவகளிலாம் இருந்தது வந்து அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு அப்படியே வந்து அந்த மும்பை ஏர்போர்ட்டுக்கு அப்படியே அட்லி வரும்போது அங்கே இருக்கிற ஃபோட்டோகிராஃப்லாம் அட்லி சாப் அட்லி சாப் அட்லி சாப் ஒன் ஃபோட்டோ ஒன் ஃபோட்டோன்னு அவர் நின்று அந்த எந்த பதாவும் காமிக்காமல் அதாவது தனக்கு மைனஸான விஷயங்களை ப்ளஸ்ஸாக மாற்றிக்கிறது இருக்குல்ல, அதுதான் ஒரு தன்னம்பிக்கையாளனுக்கு பெரிய ஒரு இது. ஏன்னா சங்கரே கூட ஒரு பேட்டியில் சொல்லியிருப்பார், சங்கரோடைய அசிஸ்டன்ட் தான், நான்லாம் அட்லின்னு கூப்பிட மாட்டேன், இட்லி இட்லின்னு கூப்பிடுவேன், ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கேயோ ஒரு உயரத்துக்கு போயிட்டார் அப்படின்னு தன் குருநாதரை தாண்டி ஒரு பெரிய சம்பளம் வாங்கிட்டு இருக்கார் வந்து. அதுதான் வந்து ராஷ்மிகா மந்தனா அப்படின்னு சொல்லும்பொழுது இன்னொரு விஷயம் வந்து இந்த சிக்கந்தர்னு ஒரு படம் சல்மான் கான் நடிக்க நம்ம ஊர் ஏஆர் முருகதாஸ் இயக்கியிருந்தார்ல, இந்த படம் வந்து படுதோல்வி அடைஞ்சது. அதுவும் அந்த படுதோல்வி அடைஞ்ச பொழுது மதராசி படம் ஷூட்டிங்கில் இருந்தது வந்து. என்ன அது பாதி படம் எடுத்துட்டாங்க, இந்த பாதி படத்தை தொடருவாங்களா, இந்தியில் இந்த மாதிரியான ஒரு படம் ஆயிடுச்சு. ஏன்னா ஏஆர் முருகதாஸ் இப்போ தான் எழுந்து வரக்கூடிய ஒரு நிலைமையில சிவகார்த்திகேயன் ஒரு காட்சி கொடுத்துருக்காரு. இந்த நேரத்தில் இது மாதிரி ஆகிப்போச்சேன் போது சரி எப்படி ஒன்று படத்தை முடிச்சிருவார் அப்படின்னு அந்த படத்து மேலே கூட பெரிய எதிர்பார்ப்புலாம் இல்லாமல் இருந்தது மதராசி மேலே வந்து. ஏன்னா தர்பார்னு ஒரு படத்தையும் தார் தாராக கிழிச்சு விட்டார் இந்த முருகதாஸ், இதில் என்ன பண்ணியிருக்க போறாருன்னு. மதராசி அப்படி பெரிய ஆகோன்னு இல்லைனாலும் அப்படியே கொண்டு போய் கொண்டு போய் கொண்டு போய் சிவகார்த்திகேயன் வச்சு அதை ஓகே 92 கோடி கலெக்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டு போயிட்டார் படத்தை. ஆனால் அந்த சிக்கந்தர் தோல்விக்கு என்ன காரணம் அப்படின்போது சல்மான் கான் முருகதாஸ் மேலே ஒரு குற்றச்சாட்டு, முருகதாஸ் சல்மான் கான் மேலே ஒரு குற்றச்சாட்டு.
சல்மான் கான் என்ன சொல்லியிருந்தாரு, இந்த டைரக்டர் கதை வந்து சொன்னது வேற எடுத்தது வேறன்ட்டாரு. இல்லைங்க, நான் சொன்ன கதை முதல் வேற கதை தான், ஆனால் ஸ்பாட்டில் போனவுடனே சல்மான் கான் வெவ்வேறு இதுவாக மாற்றிட்டார், சீன்லாம் மாற்றிட்டார், நான் என்ன பண்ண முடியும்? அது தவிர அவர் சௌகரியத்துக்கு ஏற்ற மாதிரி படத்தை வந்து ஸ்டுடியோவில் அவருக்கு ஏற்ற இடத்துல இது மாதிரி வச்சுட்டார், என்னால் போய் அவுட்டோரில் சில இதெல்லாம் பண்ண முடியலன்னு. இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு ப்ரெஸ் மீட்னு நினைக்கிறேன் வந்து ராஷ்மிகா மந்தனா கிட்ட இதே கேள்வி வச்சாங்க, சிக்கந்தர் படம் ஏங்க தோல்வி அடைஞ்சிச்சு அப்படின்போது அவங்க ஒரு விஷயத்த சொல்லி விட்டாங்க. எனக்கு வந்து ஏஆர் முருகதாஸ் வந்து ஒரு கதை சொன்னார், அந்த கதை கேட்ட உடனே பயங்கரமாக ஆகிப்போச்சு, பிரமாதமாக இருந்தது, அவ்வளோ திருப்புமுனை காட்சிகள்லாம் அதில் இருந்தது. ஆனால் நான் ஸ்பாட்டில் போய் நடித்தப்போ அந்த கதைக்கும் அவர் எடுத்த சீனுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு அவங்க ஒரு விஷயத்தை போட்டோன்னா சிக்கந்தர் மறுபடியும் கிளம்பிடுச்சு. ஏன்னா மதராசிக்கு பிறகு முருகதாஸுக்கு வரிசையாக படங்கள்லாம் நிற்க போகுதுன்னு பார்த்தா அடுத்து படங்களே இல்லை, மறுபடியும் சிவகார்த்திகேயன் வச்சு படம் பண்ண போகிறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு டாக்லாம் இருந்தது. வாய்ப்பே இல்லை ராஜா தான். ஏன்னா சிவகார்த்திகேயன் வெங்கட் பிரபு டைரக்ஷனில் நடிக்க போகிறாரு, அதுக்கான ஆயத்தமான வேலைகள் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த பொங்கலுக்கு ஜனநாயகம் வரல, இனி எப்போ வரணும்னு தெரில, அது வரலனால கூட பரவாயில்ல, விஜய் ரசிகர்கள் ஒரு மனநிலைக்கு வந்துட்டாங்க. ஆனால் அந்த கேப்பில் வாவாத்தியார் TTT தலைவர் தம்பி தலைமையில், அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து பராசக்தி வந்துடுச்சு. இதில் என்னென்னா இந்த TTT ஒரு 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 மீடியம் பட்ஜெட்டில் ஒரு ரெண்டே ரெண்டு செட்டு வீடை வச்சு குறைந்த ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரே ஒரு லொக்கேஷனில் எடுத்த படம் அந்த படம் வந்து. இந்த படம் வந்து 5 நாளில் 21 கோடி ரூபாய் கலெக்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன விஷயம், நீங்கள் வந்து சின்ன படம் பெரிய படம்லாம் ஒன்றும் கிடையாது, கண்டென்ட் நல்லா கொடுத்தீங்கன்னா அதை நாங்கள் வரவேற்கிறோம்னு மிக தெளிவாக இந்த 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 பொங்கலை இந்த TTT தான் பயன்படுத்திக்கிச்சு. அது தீபா வந்து போகிற இடம் பூரா வந்து விஜய் வந்து புகழ்ந்து தள்ளிக்கிட்டு இருக்காரு. விஜய் அண்ணன் வழி விட்டதுனால தான் அது, விஜய் அண்ணன் வழி விடலன்னா கிடையவே கிடையாது. அதுலேயும் குறிப்பாக வந்து இந்த படித்து படித்து சொன்னேனடா, படித்து படித்து சொன்னேனடான்னு அந்த டயலாக்கு பெரிய அளவில் ட்ரெண்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டே இருக்குது. உண்மையிலே நல்ல படம் அப்படின்னா அதற்கான இது அதுவே தேடிக்கும். அப்புறமா குஷ்பு இப்போ ஒரு இன்டர்வியூவில் ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க வந்து விஜயகாந்த் சம்மந்தப்பட்டது எவ்வளோ விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்க ஒரு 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 விஷயத்த சொல்லும்போது எவ்வளோ ஆச்சரியமாக இருக்குது ஒரு மனுஷனுக்கு வந்து. இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் எப்படிலாம் இருந்திருக்காரு வந்து. என்னென்னா, சில வருடங்களுக்கு முன் இந்த பெப்சி தொழிலாளர்களுக்கு ஒரு பிரச்சனை வந்தது, திரைப்பட தொழிலாளர்கள் பிரச்சனை வந்து அந்த பிரச்சனைக்கு வந்து தீர்வு காணத்துக்காக பாம்பேல இருக்கிற பெப்சி சமயதளத்தினுடைய தலைவர் நிர்வாகிகள் பாம்பேலேருந்து வந்து மும்பையிலேருந்து வந்திருந்தாங்க. வந்திருந்தப்போ அது சம்மந்தமாக விஜயகாந்தும் குஷ்புவும் போய் அவங்கள மீட் பண்ணி பேசுறதுக்காக போயிருக்காங்க. ஒரு ஸ்டார் ஹோட்டலில் தங்கியிருந்துக்கிறாங்க சென்னையில். தங்கியிருந்தப்போ அதனுடைய அந்த பேச்சுவார்த்தைக்கு வந்த தலைவர் வந்து இவர் வந்து விஜயகாந்த் குஷ்பு போய் நிற்கிறாங்களா, பெட்டு மேலே படுத்துக்கிட்டு கால் மேலே கால் போட்டுக்கின்னு ஒரு சேர் கூட போடலையா வந்து என்ன ஏது அப்படின்னு ஒருமையிலேயே பதில் சொல்லிக்கிட்டே இருந்தப்போ குஷ்பு கொஞ்சம் டென்ஷனாக இருக்குது. இது அதுக்கப்புறம் வந்து ஹிந்தியில் அவங்களுக்குள்ளே பேசியிருந்துக்கிறாங்க, நிர்வாகிக்குள்ளே உட்காந்துருந்துக்கிறாங்க வந்து இவெல்லாம் ஒரு நடிகன், இவெல்லாம் வந்துட்டான் அப்படின் பொழுது இவங்களுக்கு ஹிந்தி தெரியல, குஷ்புக்கு கோவம் வந்து இது மாதிரி சார் அப்படின்னு சொல்லி நான் 4 கேள்வி கேட்கட்டுமான் போது இல்லை வேணாம் இருங்க குஷ்பு, நம்ம வந்து இங்கே கோவப்படுற இடம் இது கிடையாது வந்து. ஏன்னா இதுக்கு பின்னாடி 2000 தொழிலாளர்களுடைய வாழ்க்கை இருக்குது. இங்கே நாம் கோவப்பட்டு நம்ம வேறு விதமாக பேசி அடிதடியாக மாறுச்சுன்னா அந்த 2000 தொழிலாளருக்கு வந்து பெரிய பாதிப்பாகும். அவங்க என்ன கேள்வி பண்ணிங்கன்னா பண்ணி மாட்டோம். என்ன அவங்க ஒரு நடிகர்லன்னு தானே சொல்கிறாங்க, இருந்து மாட்டோம் அவங்க கண்ணுக்கு. என்ன இங்கே இருக்கிற தமிழக மக்கள் வந்து என் நடிகனா வந்து கொண்டாடுறாங்கல்ல, அது போதும் அப்படின்னாரு. எவ்வளோ ஒரு பக்குவமான ஒரு மனுஷனாக இருந்திருக்காரு பாருங்க வந்து. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.